வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா பாருங்கள், தண்ணி எத்தனை அடியில் கிடக்குங்க, ஒரு நாலு அஞ்சு அடிக்குள்ளேயே தண்ணி கிடக்குது. இது பார்த்திங்கன்னா யூபிவிசி பைப்பு, ஒரு இன்ச்சு பைப்பு, விவசாயத்துக்கு தான் போட்டிருக்கிறாங்க போரு. மரக்கட்டாயி உள்ளே விழுந்துருச்சுங்க. உள்ளே விழுந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விழுந்தது. நாங்கள் இன்றைக்கி போய்
விடுண்ணா.
வெளியில் எடுத்துருக்குறோம். அந்த வண்டி வேறு பக்கம் வேலைக்கு போயிட்டாங்க, அதனால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம் இன்றைக்கி வேலைக்கு. மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால இந்த போர் பார்த்திங்களா மோட்ரு எப்படி ஆயிடுச்சுன்னு பூரா எல்லாமே சேத்துக்குள்ளேயே கிடந்தங்காட்டி வச்சுன்னு மோட்டரே எல்லாம் கரு கருன்னு ஆகி வருங்க.
வெளியே தள்ளி பிடிச்சிங்க. கீழே
இந்த அடிக்க பூரெல்லாம் இத்தே போச்சு. ஒரு ஆறு மாதம் விட்டுருந்தாங்கன்னா அந்த அடிக்க சுத்தமாக மண் தின்றுருக்கு பாருங்க, எல்லாம் அப்படியே கருப்பு கலர் ஆகிடுதுங்க சேத்துக்குள்ளேயே கிடந்தங்காட்டி. ஏதோ அப்படியே ரிலீஸ் பண்ணி எடுத்து போட்டாங்க, மோட்ரு வந்துடுது.
அப்படியே கீழே விட்டுங்க. அப்படியே கழட்டி.
இன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், அந்த மோட்ரு கிட்ட காட்டுற பாருங்க எந்த அளவுக்கெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படின்னு. பூரா எல்லாம் மண் பொடி மூடிடுதுங்க அப்படியே சுத்தமாக. பாருங்கள், மோட்டரே பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கலர் ஆகிடுது. பூரா அப்படியே எல்லாம் மோல்டிங் மாதிரி ஆகிடுதுங்க அப்படியே. பாருங்கள், இந்த தண்ணி உறிஞ்சிற இடம் பாருங்க எப்படி ஆகிடுதுன்னு ஒன்றுமே தெரியாது. அந்த தண்ணியும் உறிஞ்ச முடியாது. மோட்டர் எடுத்துட்டிங்கனாலும் தண்ணி உறிஞ்சாது. உங்கள் போரில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தால் நம்பர் போட்டுடுறோம், நீங்கள் கூப்பிடுங்க. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்னா நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். இந்த மாதிரி போர் மோட்டர் கட்டாகி விழுந்துச்சுன்னா அல்லது வராத மண் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து வேலை செஞ்சு தரோம். போர் வண்டியும் இருக்குது. நன்றி, வணக்கம்.